தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரியில் மதுக்கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பேரூராட்சி பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக மதுக்கடைகள் என்பதே இல்லை. ஆனால் தற்போது சிலர் டாஸ்மாக் கடை மற்றும் மதுக்கூடத்துடன் கூடிய கடை கொண்டு வர முயற்சி செய்வதை அறிந்து ஆறுமுகநேரி பகுதியைச் சேர்ந்த சர்வ கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் தூத்துக்குடி வட்டாட்சியரை நேரில் சந்தித்து டாஸ்மாக் கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்ததாகவும், அதைத் தொடர்ந்து வட்டாட்சியரின் அழைப்பின் பேரில் 19/3/2025 அன்று சர்வ கட்சியினர் மீண்டும் தங்களது எதிர்ப்பை வட்டாட்சியரிடம் நேரில் தெரிவித்ததாகவும், மீண்டும் 1/4/2025 அன்று மாவட்ட ஆட்சியரிடமும் டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் உதவி ஆணையர் கலால் அவர்களிடமும் மதுக்கடை அமைப்பதை தடுத்து நிறுத்தக் கோரி மனு கொடுத்ததாகவும், பலமுறை மனு கொடுத்தும் தொடர்ந்து மதுக்கடைகள் தொடங்குவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்ற காரணத்தால் 15/4/2025 அன்று ஆறுமுகநேரி மெயின் பஜாரில் அனைத்து கட்சிகள், பொதுநல அமைப்புகள், மகளிர் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் ஆதரவுடன் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என்றும், ஆறுமுகநேரி முதல் திருச்செந்தூர் வரை 21 இந்து கோவில்கள், 5 கிறிஸ்தவ ஆலயங்கள், 5 பள்ளிக்கூடங்கள், 1 பெண்கள் உயர்நிலைப் பள்ளி, ஊர் பொது சிவன் கோவில், சுமார் 10,000 மக்கள் வந்து செல்லக்கூடிய வாரச்சந்தை மற்றும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு எப்பொழுதும் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் என மிகுந்த போக்குவரத்து நெருக்கடியான ஆறுமுகநேரி பகுதியில் டாஸ்மாக் மதுபான கடைக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும், இந்த மனுவின் நகல்கள் தூத்துக்குடி மாவட்ட டாஸ்மாக் மேலாளர், தூத்துக்குடி கலால்துறை உதவி ஆணையர், திருச்செந்தூர் தொகுதி எம்எல்ஏ, தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டதாக போராட்டக்குழு சார்பாக வக்கீல் தொண்டன் சுப்பிரமணி கூறினார்.
சுப்பிரமணி அட்வொகேட் பேசுகிறேன். நான் பிறந்த ஊர் ஆறுமுகநேரி. இங்கே ஆறுமுகநேரியிலே போராட்ட குழு தலைவர் திரு ராமசாமி அவர்கள் வந்திருக்கிறாங்க. தமாக கட்சியை சேர்ந்த தங்கமணி அண்ணாச்சி வந்திருக்கிறாங்க. பிஜேபி மொத்த சர்வ கட்சி சேர்ந்த ஆறுமுகநேரியிலிருந்து வந்திருக்கிறோம்.
மொத்தத்திலே காமனா சொல்லி
எல்லாமே பொதுமக்கள் சார்பாக வந்திருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு விரோதமானது முக்கியமாக ஒரு மகளிர் பள்ளிக்கூடம் இருக்கிறது. அந்த மகளிர் பள்ளிக்கூடத்திற்கு அருகிலே மதுக்கூடம், மதுக்கடை வர இருக்கிறது. அதை அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதற்காக ஆறுமுகநேரியில் உள்ள அனைத்து சர்வ கட்சி மக்களும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அடுத்தது சாலை மறியலை செய்தார்கள். இன்றைய தினம் மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கின்றோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். தொண்டன் சுப்பிரமணி, வழக்கறிஞர், போராட்டம்.
கடையில என்ன பாதிப்பு சார் உங்களுக்கு? அதை சொல்லுங்க சார்.
அந்த கடை வந்தால பள்ளிக்கூடம், மகளிர் பள்ளிக்கூடம் அருகிலே வந்தால் மகளிர் வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. அங்கே இருக்கிற படிக்கிற பிள்ளைங்க எல்லாத்தையும் டிசி வாங்கிட்டு வேற ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குது. கோயிலிருந்து 25-30 மீட்டர் தான் இருக்குது இந்த வர இருக்கிற மதுக்கூடம். கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் வந்துட்டு நிம்மதியாக சாலையில் சாமி கும்பிட முடியாது.
தொடர்ந்து போராட்டம் நடத்துறீங்க, அரசு ஒன்றும் கண்டுக்கிடலை.
தொடர்ந்து முதல்ல ஆர்ப்பாட்டம் செய்தோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம சாலை மறியல் செய்தோம். இப்பொழுது மாவட்ட ஆட்சியரை பார்க்குறோம். இது தொடர்ந்து இதுவரை இதுக்கு ஒரு உறுதியாக அது கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்கல. அதுக்கு உத்தரவாதம் கொடுப்பதற்காக, உத்தரவாதம் பெறுவதற்காக மாவட்ட ஆட்சியரை இப்பொழுது சந்திக்கின்றோம்.